Hi hello friends, welcome to Thirumbi Paar channel. இன்றைக்கி மொத்தமாக 5 கிடாரி கன்றுகள் விற்பனைக்காக வந்திருக்குங்க. 5 கன்றுகளுமே நல்ல மேய்ச்சலுக்கு நல்ல ஒரு அருமையான கிடாரி கன்று. தண்ணி தேனிக்கும் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அதே மாதிரி குணத்துலேயும் பார்த்தீங்கன்னா சின்னவங்க பெரியவங்க ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கலாம். நல்ல சாதுவான கன்றுகள் தான். 5 கன்றுகளுமே நல்ல ஆரோக்கியமாகவும் இருக்குது. கன்றுகள் ஒன்று கூட எதுவுமே குறை சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு நல்லா நெட்டு வாட்டமாக தரமாக இருக்குங்க. சுழி சுத்தமான கன்று. கன்றில் எந்த ஒரு சுழி குறைபாடும் எதுவுமே கிடையாது. அதே மாதிரி இந்த கன்றுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்து கன்றுன்னு சொல்லியிருக்காரு. மாட்டு வியாபாரி ராஜா ஒரு இடத்துல தான் விற்பனைக்காக இருக்குது. ஒரு வருஷத்து கன்று 5 கன்றுகளும் சேர்த்து மார்க்கெட் வேல்யூ பார்த்தீங்கன்னா 60,000 ரூபா வருதுங்க. ஆனால் வீட்டில் விற்பனை செய்கிறதுனால 45,000 ரூபாய்க்கு தந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக அரிய வாய்ப்பு மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா 5 கன்றுகள் 45,000 ரூபாய்க்கு கொடுத்துறதா சொல்லியிருக்காருங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்க்ரீனில் பாருங்கள், ராஜா அவருடைய நம்பர் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் நேரில் போய் பார்த்து கன்றுகள் வேணும், இதை விட இன்னும் வேறு கன்றுகள் இருந்தாலும் பார்த்து வாங்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா நீங்கள் நேராக பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் சேலத்திலிருந்து எடப்பாடி செல்கிற வழியில் மகுடஞ்சாவடிக்கு பக்கத்தில் அழகப்பம்பாளையம் புதூர் என்ற பகுதியில் தான் இவர் மாடுகளை வச்சு விற்பனை செய்கிறாரு. நிறைய கன்றுகள் இருக்குங்க. நீங்கள் எது வேணுமானாலும் வாங்கிக்கலாம். நீங்கள் நேராக போனாலும் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வீடியோலேயே பார்த்துட்டு மாட்டுக்கு அட்வான்ஸ் போட்டுனாலும் போட்டுக்கலாம். எந்த ஒரு தவறும் வராது. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.